ஹாய் கைஸ், வழக்கம் போல் ஒரு அருமையான கதை, அந்த கதைக்காக கட்டப்பட்ட ஒரு அழகான கோவில். அது என்ன கதை, எந்த கோவில், எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி வீடியோ போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் ஜம்பு அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அவர் காட்டுக்குள்ளே தவம் பண்ணிட்டு இருக்கிறப்போ அவருக்கு ஒரு பழம் கிடைக்குது. அந்த பழத்தை கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமானுக்காக போய் படைக்கிறாரு. படைத்த உடனே சிவபெருமான் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்றாரு. சிவபெருமான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த விதையை கீழே போட போகிறாரு. முனிவர் அந்த விதையை கீழே போடாதீங்க சிவபெருமானே, அந்த விதையை என்கிட்ட கொடுங்க, நீங்கள் சாப்பிட்டது எதுவாக இருந்தாலும் எனக்கு பிரசாதம் தான், அதை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிவபெருமான் முனிவர்கிட்ட கொடுக்குறாரு. முனிவர் அந்த விதையை வாங்கி சாப்பிட்றாரு. முனிவர் அந்த பழத்தை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் கேட்குறாரு. அது என்ன வரம் அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே என் கண்ணு முன்னாடி காட்சி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வரம் கேட்குறாரு. அதுக்கு சிவபெருமான் நேரம் வரும்போது அவ்வண்ணமே நடக்கும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறமா முனிவர் வந்துட்டு ஜம்புகேஸ்வரம் அப்படின்னு சொல்லப்படுற நாவல் பழ தீவில் போய் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள் போகுது. இவர் சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு விதையை வாங்கி சாப்பிட்டாரு இல்லையா, அந்த விதை வந்து வயிற்றுக்குள்ளே இருந்து மரமாக தலைவலியாக வெளியே வருது. அப்படி வந்ததுக்கப்புறம் சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக பார்வதி தேவி கூட ஒரு திருவிளையாடல் நடத்துகிறாரு. ஒரு நாள் பார்வதி தேவியும் சிவபெருமானும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கிறப்போ பார்வதி தேவி சிவபெருமானோட கண்ணை மூடுறாங்க. மூடுன அடுத்த நிமிஷம் இந்த பிரபஞ்சம் மொத்தமும் இருண்டு போயிடுது. இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்காக சிவபெருமான் அவரோட நெற்றி கண்ணை திறக்கிறாரு. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட, பார்வதி நீ பக்குவம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த விஷயம் நடந்துச்சு, அதனால நீ பூலோகத்துக்கு போய் என்னை ஆராதனை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக பார்வதி தேவியும் பூலோகத்தில் அகிலாண்ட நாயகியாக அவதாரம் எடுக்கிறாங்க. அவதாரம் எடுத்து சிவனை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக ஒரு இடத்த தேடுறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கிற சமயம் காவிரி ஆத்துக்கும் கொள்ளிடம் ஆத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு வெண் நாவல் காட்டை பார்க்குறாங்க. சரி, இந்த இடத்துல இருந்தே நம்ம சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த காட்டுக்குள்ளே வர்றாங்க. முன்னாடி ஒரு முனிவர் வந்து மரமாக மாறினார் இல்லையா, அதுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு வெண் நாவல் மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து தவம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து அம்மன் கை நிறைய தண்ணி எடுத்து தரையில் ஊத்துறாங்க. அங்கே ஒரு சிவலிங்கம் உருவாகுது. ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் சிவபெருமான் நாலு பேருக்கு காட்சி கொடுக்குறாரு. அந்த நாலு பேர் யார் யாருன்னா, முதல்ல அகிலாண்ட நாயகியா அவதாரம் எடுத்த பார்வதி தேவி, ரெண்டாவதா மரமா மாறின முனிவர், மூணாவதா ஒரு வெள்ளை யானை, நாலாவதா ஒரு சிலந்தி. அகிலாண்ட நாயகியும் முனிவரும் சிவனை நோக்கி தவம் இருந்தாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் சிவன் காட்சி கொடுத்தாரு. இந்த வெள்ளை யானையும் சிலந்தியும் யாரு, அவங்களுக்கு ஏன் காட்சி கொடுத்தாரு, அதை பத்தி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த வெள்ளை யானையும் சிலந்தியும் போன ஜென்மத்துல மல்யவான் புஷ்பதந்தனன் அப்படிங்கிற ரெண்டு சிவகணங்களா இருந்திருக்கு. போன ஜென்மத்தில் சிவனை வழிபாடு பண்ணுறதுல நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆளுன்னு சண்டை போட்டு இறந்து போயிருக்குங்க. இந்த ரெண்டு சிவகணங்களும் சண்டை போட்டு இறந்ததுக்கப்புறமா சிவபெருமான் இதுங்களுக்கு மறுபிறவி கொடுக்குறாரு. அதில் மல்லியவான் வந்துட்டு சிலந்தியாவும் புஷ்பதந்தனன் வெள்ளை யானையாகவும் இந்த நாவல் காட்டுக்குள்ளே பிறக்கிறாங்க. அவங்க பிறந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துலயே தான் சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு மேலே கோவில் எதுவும் இல்லாததுனால அந்த சிவலிங்கம் தூசி ஆகிட்டே இருக்குது, இலை எல்லாம் விழுந்து. அதனால் இந்த சிலந்தி என்ன பண்ணுதுன்னா அதுக்கு மேலே ஒரு கூடாரம் மாதிரி கட்டி அந்த சிறகு எல்லாம் விழுகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குது. அதுக்கப்புறம் அந்த சிவன் சிலை மேலே தூசி எதுவும் விழுகாமல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வெள்ளை யானை வந்துட்டு சிவபெருமானை பூஜை பண்ணுறதுக்காக வருது. அப்போது அந்த மேலே இருக்கிற கூடை பார்க்குது, இது என்ன சிவன் சிலைக்கு மேலே ஒட்டடை அப்படின்னு சொல்லி அதை உடச்சி விட்டு போயிடுது. டெய்லி சிலந்தி கூடு கட்டுது, வெள்ளை யானை உடச்சி உடச்சி விட்டுட்டு போகுது. சிலந்திக்கு ஒரு நாள் கடுப்பாகி இந்த வெள்ளை யானைக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்குது. அதனால ஒரு நாள் பூஜை பண்ண வர்றப்ப அதோட தும்பிக்கைக்குள்ளே போயிடுது. அந்த தும்பிக்கைக்குள்ளே போனதுனால அந்த வெள்ளை யானைக்கு வலி தாங்க முடியாமல் அதோட தும்பிக்கையை தரையில் அடிக்குது. வெள்ளை யானையும் இறந்து போயிடுது, அந்த சிலந்தியும் இறந்து போயிடுது. அந்த யானை வந்து எந்த தப்புமே பண்ணலை இல்லையா, அதனால் அந்த யானைக்கு சிவபெருமான் முக்தி கொடுத்துட்றாரு. இந்த சிலந்திக்கு முக்தி கொடுக்கல. அதுக்கு பதிலாக ஒரு சோழ ராஜாவும் ராணியும் குழந்தை இல்லாமல் இருந்து ரொம்ப நாளாக சிவபெருமான் கிட்ட குழந்தை கேட்டுட்ருக்காங்க. அதுக்காக சிவபெருமான் நீ அவங்களுக்கு குழந்தையா பிறந்துரு அப்படின்னு சொல்லி இந்த சிலந்தி கிட்ட சொல்கிறாரு. சரின்னு சிலந்தியை ஒத்துக்கிறது. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா ராணியோட வயிற்றுல கரு உருவாகுது. உருவாகி கரெக்டாக டெலிவரி டைம் வரும்போது ராணியும் ராஜாவும் ஜோசியர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த குழந்தை வந்து சிவனுக்கு தொண்டு செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாளிகை அப்படின்னா இருபத்தி நாலு நிமிஷம். அதாவது இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா இது சிவபெருமானுக்காக தொண்டு செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டதோ ராணி கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னை தூக்கி தலைகீழாக நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தூக்கி நிப்பாட்டுறாங்க. அதாவது குழந்தை வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராணி குழந்தை பெற்றுக்கிறாங்க. ராணியை தலைகீழாக நிப்பாட்டினதுனால அந்த குழந்தையோட கண்ணு ரெண்டும் சிவப்பாக இருக்குது. அதனால் அந்த குழந்தைக்கு வந்து கோட் செங்கன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதோட அர்த்தம் வந்து கோ அப்படின்னா அரசன், செங்கன் அப்படின்னா சிவப்பு நிற கண்கள் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கொஞ்ச நாள் போகுது. ராஜா வந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆகுறாரு. பெரிய ஆள் ஆனதுக்கப்புறமா யானை வந்து உள்ளே வர முடியாத மாதிரி ஒரு எழுபது மாட கோயில்களை கட்டுறாரு சிவனுக்காக. அப்படி கட்டின கோவில்களில் முதல் கோவில் இந்த கோவில் தான். இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட பேர் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலோட பேர் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கிற திருவானைக்காவல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.